ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இப்போ இந்த அழகானlunch கூடை இது வந்து அளவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? எல்லாமே ஏழு அடியில் வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளை க ஒயிட் கலரில் பத்து ஒயர் எடுத்திருக்கேன். பிங்க்கில் வந்து எட்டு ஒயர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளூவில் வந்து ஆறு ஒயர். இப்போ வந்து சென் ப்ளூவில் வந்து சென்ட்ரல் ரன்னிங் ஒயர் ரெண்டு எடுத்துக்கிட்டு இந்த எல்லா ஒயரும் எப்படின்னா ரெண்டு ஓரத்துலேயும் பத்து ஒய் ஒயிட்டையும் அஞ்சு அஞ்சாக போட்டுட்டு நடுவில் வந்து பிங்க் ரெண்டு, ப்ளூ ரெண்டு, பிங்க் ரெண்டு, ப்ளூ ரெண்டு, இந்த கார்னரில் பிங்க்கு, அதுக்கடுத்து பார்த்துங்க அஞ்சு வரிசை ஒயிட்டு, இது மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு லைன் ப்ளூ வச்சுட்டோன்னா மேலேயும் கீழேயும் ரெண்டு பிங்க்கு, ரெண்டு ரெண்டு பிங்க் வரிசைகள். அதுக்கு மேலே கார்னரில் ரெண்டு ஒயிட்டு மேலேயும் ரெண்டு ஒயிட் கீழேயுமா பத்து டென் நாட்ஸ் வந்து சைடில் இருக்கும் பக்கவாட்டில். அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் நாட்ஸ் வந்து லென்த் இருக்கும். இது மாதிரி பாட்டம் அமைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டம் இவ்வளோ தான், பேசிக் இவ்வளோ தான். நார்மல் not கூட போடுற மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரெண்டாக சேர்கிற இடத்துல மட்டும் சில இடத்துல கொஞ்சம் அழகாக இருக்கட்டுமேன்ட்டு நான் பிஸ்கட் போட்டிருக்கேன். அது மட்டும் எப்படின்னு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு பெரிய பிரமாதமான ஒரு சீக்ரெட்டும் இல்லை இந்த கூடையில், புதிய விஷயம் எதுவும் இல்லை. பட் ஒன்றே ஒன்று இந்த பிஸ்கட் not அங்கங்கே போட்டிருக்கேன், அது மட்டும் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் ஒயிட் ரன்னிங் ஒயர் எடுத்து ஒரு சுற்று போட்டுட்டு அடுத்து வந்து நம்ம ரெண்டு ரன்னிங் ஒயர் எடுத்துப்போம் இல்லையா? பிஸ்கட் not போடணுன்னா இந்த நார்மல் not மெத்தடில் ஸ்ட்ரெயிட்டாக போடுற கூடையில் ரெண்டு ரன்னிங் ஒயர் எடுக்கணும். அது மாதிரி எடுத்து போட்டுட்டு வந்து அந்த பிஸ்கட் எங்கே நம்ம போடணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல மட்டும் அந்த ரெண்டு ரன்னிங் ஒயரையும் சேர்த்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற இடத்துல செப்ரேட்டாக நீங்கள் வந்து நாட் போட்டு வரணும். இந்த கார்னரில் மட்டும் ரெண்டு பிஸ்கட் போட்டிருக்கேன், அதுக்கு அவுட்லைன் வர்ற மாதிரி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் கலரில். நீங்கள் அப்படியே ப்ளைனாக விட்டால் கூட நல்லாவே தான் இருக்கும் பார்த்தீங்களா. அடுத்து ஒரு பிஸ்கட்டு ஒரு செப்ரேட்டாக பின்னிருக்கேன்ல, மறுபடியும் ஒரு பிஸ்கட் நாட்டு ரெண்டு ரெண்டு ரன்னிங் ஒயரையும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம நார்மல் not போடுறதுக்கு எப்படி கீழே கொண்டு வந்த ரன்னிங் ஒயரை திருப்பி மேலே கொண்டு போயிட்டு அது இன்ஸ் ஸ்டாண்டிங் ஒயரை இன்சர்ட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஒயரையும் ரெண்டாவது அடுத்த ஒயரையும் அந்த போட்டு இன்சர்ட் பண்ணி முடித்தோன்னா ஒரு பிஸ்கட் வரும் இல்லையா, அதுதான். நிறையா பிஸ்கட் not கூடிங்க உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா போட்டுருவீங்க. அதே போல் இந்த அஞ்சு வருஷம் இந்த போட்டு முடித்தோன்னே ஒயிட் கலர் போட்டுட்டு நாலு வருஷம் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ரெண்டு வரிசை வந்து பிங்க்கு ப்ளூ அப்படி வந்து இந்த பதினாலு நாட் போட்டிருக்கேன் இல்லையா, அது வரைக்கும் போட்டிருக்கேன். சென்டரில் வர அந்த கலர்ஃபுல்லான அந்த இடத்த மட்டும் நான் பிஸ்கட் நாட்டாக பண்ணிவிட்டு ஒயிட்டு ஜாயின் பண்ணுற இடமெல்லாம் நார்மல் not போட்டு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரன்னிங் ஒயர் எப்படி சேர்த்துறதுனா, ஃபஸ்ட்டு ஒரு ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணணும். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு அல்லது மூணு முடிச்சுக்களோ தள்ளி அடுத்த ரன்னிங் ஒயரையும் பின்னிட்டு வரணும். பின்னிட்டு வந்து ஒயிட் வரிசை ஒயிட் ஒயர்ஸ் எல்லாம் இருக்க வெள்ளை கலர் இருக்கிற இடத்துல எல்லாம் நார்மலாக நீங்கள் பின்னி கொண்டு வரணும். செப்ரேட்டாக தனியாக தனித்தனியாக ரெண்டு வரிசை கொண்டு வந்துட்டு கரெக்டாக சென்டர் பார்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மட்டும் அந்த கலர் வர்ற இடத்துல மட்டும் பிஸ்கட் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டோமா, இப்போ ப்ளூவில் போட்டதை நான் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளூ ரெண்டு ரன்னிங் ஒயரு அதை ஃபோல்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒயரை அதை சுற்றி கொண்டு வந்து நம்ம நார்மல் நாட்டுக்கு எப்படி கீழேருந்து மேலே பின்னுக்கு தள்ளி விட்டுட்டு அப்புறமா சுற்றி கொண்டு வந்த ஒயரை இன்சர்ட் பண்ணுவோம். மறுபடியும் அதே ஸ்டெப்பை செகண்ட் டைம் போட்டோம்னா இன்னொரு ஒயரையும் எடுத்து ஒரு பிஸ்கட் not. அது வந்து எப்படின்னா, நான் ஒயிட் கலராக இருக்கிறதெல்லாம் ரன்னிங் ஒயர் வச்சு செப்பரேட் செப்பரேட் லைனாக போட்டுட்டு கரெக்டாக நடுவில் அந்த பிங்க்கு ப்ளூ இந்த கட்டங்கள் வர்ற இடத்த மட்டுமே அது டிஃப்ரெண்ட்டாக தெரியணுங்கிறதுக்காக, செக்குடு டிசைன் தெரியணுங்கிறதுக்காக பாக்ஸ் பாக்ஸாக தெரியும் இல்லையா நம்ம பிஸ்கட் போட்டோம்னா, அதனால் இப்படி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவும் இருக்குது, நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கூடையில் வேறு எந்த வித்தியாசமும் ஒரு சிறப்பும் இல்லை. ஆனால் இதுவே ஒரு இந்த ஒரு சின்ன மெத்தடு தான். சென்டரில் பிஸ்கட்டு, சுற்றிலும் நார்மல், இவ்வளோ தான். இது ரொம்ப அழகாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்னதாக ஒரு லஞ்ச் பேஸ்கெட்டு. அடுத்து பிங்க் கலர்லேயும் அதே போல் எப்படின்னு காட்டிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஸ்லோவாக காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. ரெண்டு ஒயரையும் செப்பரேட்டாக தனித்தனி வரிசையாக கொண்டு வந்துட்டோமா பின்னி கரெக்டாக அந்த சென்டர் பகுதிக்கு பக்கத்தில் வந்தோன்னே மட்டும் இப்படி பிஸ்கட் நாட்டாக ரெண்டு ஒயரையும் சேர்த்து ஃபோல்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒயரில் போட்டாச்சு. மறுபடியும் செகண்ட் ஒயர் போடுறதுக்கு முன்னாடி மேலே போன பின்னாடி இருந்த ஒயரை திருப்பி கீழே கொண்டு வந்துட்டு சுற்றி மறுபடியும் இது பின்னுக்கு தள்ளிட்டு அந்த கீழே ஒயர் சுற்றி வந்த ஒயரை இன்சர்ட் பண்ணணும்.
அப்படியே அந்த சென்ட்ரு அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிற ஏரியா மட்டும் இது மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக பிஸ்கட் not போட்டுட்டு ஸ்டீலும் வந்து செப்ரேட் லைன் வரிசை வரிசையாக போட்ட உடனே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகான ஒரு கூடை. நீங்கள் இது வரைக்கும் பொறுமையாக இருந்து வாட்ச் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி. இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்புக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வாழ்க வளமுடன். Have a nice day. இந்த புதிய மாதத்தில் எல்லாம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும்படியாக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you. Have a nice day, great day. வாழ்க வளமுடன்.